Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பேரிடரினால் இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள பெரும் ஆபத்து, பேராசிரியர் விடுத்துள்ள எச்சரிக்கை. வடக்கு கிழக்கில் இன்றிரவுடன் அதிகரிக்கும் கனமழை, வெளியான தகவல். கண்டியில் முப்பத்தி ஐந்து மாணவர்களும் பத்து ஆசிரியர்களும் மரணம். பாடசாலை மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதியுதவி வழங்குவோருக்கு போலீசார் எச்சரிக்கை. வெள்ளத்தால் சேதமடைந்த கால்வாய்கள் நீர்ப்பாசனத்துறை அவசர நடவடிக்கை. மின்னல் தாக்கி தீப்பிடித்து எரிந்த வீடு. யாழ் கடற்பரப்பில் கரையொதுங்கிய வெள்ளை நுரைகள், மக்கள் மத்தியில் பரபரப்பு. உயர்தர பரீட்சைகள் தொடர்பில் வெளியான தகவல். சட்டவிரோத கட்டுமானங்களுக்கு இடமளிக்கப்படாது, அனுரா அதிரடி அறிவிப்பு. மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற பன்னிரண்டாயிரம் கிலோ இறைச்சி சுற்றி வளைப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக கிடைக்கும் வெளிநாட்டு உதவி மற்றும் நன்கொடைகளை முறையாக நிர்வகிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தால் மிக குறுகிய காலத்தில் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளியியல் துறையின் பேராசிரியர் வசந்த அத்துகோரள தெரிவித்துள்ளார். நாட்டின் மக்கள் தொகையில் சுமார் பத்து சதவீதத்தினரும் விவசாயம் மற்றும் தொழில்துறை துறைகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நேரத்தில் நாட்டிற்கு கிடைக்கும் வெளிநாட்டு உதவிகளை முறையாக நிர்வகித்து புதிய பார்வையின் கீழ் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் பேரிடர் சூழ்நிலை நாட்டின் பொருளாதாரத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. பேரிடர் சூழ்நிலையை நாட்டை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான ஒரு ஆசீர்வாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு ஐந்து சதவீத பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்க்கப்பட்டது. முதல் காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி விகிதம் நான்கு புள்ளி எட்டு சதவீதமாகவும் இரண்டாவது காலாண்டில் நான்கு புள்ளி ஒன்பது சதவீதமாகவும் இருந்தது. எனினும் பேரிடரினால் பொருளாதாரம் கடுமையான பின்னடைவை சந்திக்க வாய்ப்புள்ளது.
ஒட்டுமொத்த பின்னடைவிலிருந்து மீள சிறிது நேரம் எடுக்கும். தற்போது பல்வேறு நன்கொடைகள் உட்பட அதிகளவான வெளிநாட்டு உதவியை பெற்று வருகிறது. இந்த உதவி அதிகாரப்பூர்வமாக ராஜதந்திர மட்டத்திலும் பல்வேறு அமைப்புகள் மூலம் தனிப்பட்ட முறையிலும் பெறப்படுகிறது. பெறப்படும் வெளிநாட்டு உதவிகளை முறையாக நிர்வகிக்க வேண்டும். மேலும் நாடு அதன் தற்போதைய நிலையை மீட்டெடுக்க நல்ல தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட வேண்டும். அரசாங்கம் தற்போது மூன்று பில்லியன் டாலர் வெளிநாட்டு கடனை அடைத்து வருகிறது. எதிர்காலத்தில் கூடுதலாக இரண்டு பில்லியன் டாலர்கள் சேர்க்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்றிரவு முதல் மழையுடன் கூடிய காலநிலை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் உவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மேலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு தீவின் பிற பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேற்கு சபரகமுவ, மத்திய மற்றும் உவா மாகாணங்களின் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது. வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக கண்டி மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்து பாடசாலை மாணவர்களும் பத்து ஆசிரியர்களும் உயிரிழந்துள்ளதாக மத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் நிகால் அழகக்கோன் தெரிவித்துள்ளார். மாத்தளை மாவட்டத்தில் பாடசாலை மாணவர் உயிரிழந்துள்ளதாகவும் நுவரெலியா மாவட்டத்தில் தற்போது தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காணாமல் போன மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் குறித்த தகவல்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். கண்டி மாவட்டத்தில் தொன்னூற்றி ஏழாயிரத்து எண்ணூற்றி ஐம்பது மாணவர்கள் பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாத்தளை மாவட்டத்தில் எட்டாயிரத்து ஐநூறு மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் நுவரெலியா மாவட்டத்திற்கான புள்ளி விவரங்கள் தற்போது கணக்கிடப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கண்டி மாவட்டத்தில் நூற்றி முப்பது பாடசாலைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது அதிக எண்ணிக்கையிலான பாடசாலை மாணவர்கள் இடம்பெயர்வு முகாம்களில் உள்ளனர். மேலும் பதினாறாம் தேதி பாடசாலைகள் மீள திறக்கப்படுவதால் அவர்களுக்கு அருகிலுள்ள பாடசாலைகளுக்கு சென்று கல்வி கற்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிதியுதவி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை சேகரிக்க வரும் நபர்கள் தொடர்பில் நன்கு ஆராய்ந்து அவர்களுக்கு ஆதரவளிக்குமாறு போலீஸ் தலைமையகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சிலர் மோசடி செய்வதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து போலீசார் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளனர். இதுபோன்ற உதவிகளை சேகரிக்கும் மக்களின் உண்மை நிலையை ஆராய்வது மிகவும் முக்கியம் எனவும் போலீசார் தெரிவித்தனர். உதவி வழங்கும் போது அரசாங்க அதிபர்கள், பிரதேச செயலாளர்கள், போலீசார் அல்லது கிராம சேவை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்களின் உதவியுடன் நிவாரணம் வழங்கப்பட்டால் எந்த பிரச்சினையும் ஏற்படாது என போலீஸ் ஊடக பேச்சாளர் வுட்லர் தெரிவித்துள்ளார். வெளியாட்கள் சம்பந்தப்பட்ட நன்கொடையாளர்களிடம் கேட்டால் உடனடியாக போலீசாருக்கு தெரிவிக்க வேண்டும் என போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த கால்வாய்கள் மற்றும் நீர்த்தேக்கங்களை மீட்டெடுக்க நீர்ப்பாசனத்துறை அவசர நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இது நெல் வயல்கள் மற்றும் பிற சாகுபடி நிலங்களுக்கு நீர் விநியோகத்தை மீண்டும் தொடங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. கடுமையாக பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை பாதுகாக்க தற்காலிக மறுசீரமைப்பு பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன இயக்குநர் பொறியியலாளர் எல் எஸ் சூரிய பண்டார தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு படையினர், விவசாயிகள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மறுசீரமைப்பு பணிகளுக்கு உதவி வருவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பழுது பார்ப்பு முடிந்ததும் விவசாய நடவடிக்கைகள் மற்றும் தொடர்புடைய வணிகங்களை ஆதரிப்பதற்காக தண்ணீர் திறந்துவிடப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மின்னல் தாக்கியதால் வீடொன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக அகிங்கல்ல போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்றிரவு காலி பலப்பிட்டி பஹ்மனவத்த பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தீப்பற்றியதில் வீட்டில் இருந்த பொருட்கள் அனைத்தும் தீயில் கருகி நாசமாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் சம்பவத்தன்று வீட்டில் யாரும் இல்லாததால் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என போலீசார் மேலும் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கடற்பகுதியில் வெள்ளை நுரை கரையொதுங்கியதால் அப்பகுதி மக்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பருத்தித்துறை இறங்குதுறை அண்டிய கடற்பகுதியில் நேற்றைய தினம் காலை வெள்ளை நுரையில் ஒதுங்கியதால் மக்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டது. இலங்கையில் தொடரும் அனர்த்த நிலை நேரத்தில் யாழ்ப்பாணம் கடற்கரையில் திடீரென வெள்ளை நுரை கரையொதுக்கியது மக்கள் மத்தியில் ஒருவித அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காப்போது உயர்தர பரீட்சையில் நடத்தப்படாத வினாத்தாள்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் நடத்துவதற்கு தற்போது முயற்சிக்கப்பட்டு வருகின்றது என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் ஒன்பது மாகாணங்களிலும் சுமார் ஆயிரம் பாடசாலைகள் ஏதோ ஒரு வகையில் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. அதற்கமைய பாடசாலை செல்லும் சுமார் ஒரு லட்சம் மாணவர்கள் இந்த அனர்த்தத்தினால் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் அனர்த்தத்தினால் கடுமையாக பாதிக்கப்படாத பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளை இம்மாதம் பதினாறாம் தேதி திறப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்த பிரதேசத்தில் எந்த பாடசாலைகள் திறக்கப்படும் என்பது குறித்த உத்தியோகபூர்வ அறிவிப்பை இன்று அல்லது செவ்வாய்க்கிழமை வெளியிட எதிர்பார்த்துள்ளோம். பாடசாலைகள் திறப்பதுடன் காப்போது இதர பரீட்சையில் நடத்தப்படாத வினாத்தாள்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் நடத்துவதற்கு தற்போது முயற்சிக்கப்பட்டு வருகிறது எனவும் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். இலங்கையில் எதிர்காலத்தில் அனுமதியற்ற கட்டுமானங்களுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் அதற்கான சட்டங்கள் பலப்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இதனை செய்ய தவறினால் நாடு மிகப்பெரிய பேரழிவை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். குருநாகல் மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். புதிதாக உருவாக்கவுள்ள நாட்டை மீள கட்டியெழுப்பும் ஜனாதிபதி செயலணியின் கீழ் சட்டம் தொடர்பான கொள்கைகளை வகுப்பதற்காக தனிப்பிரிவு நிறுவ எதிர்பார்க்கின்றோம். அதன் கீழ் அனுமதியற்ற கட்டுமானங்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வுகள் காண முடியும். குருநாகல் மாவட்டத்தில் சேதமடைந்த அனைத்து மாகாண வீதிகள், பிரதேச சபை வீதிகளையும் அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் முழுமையாக மறுசீரமைத்து பொதுமக்களின் பாவனைக்கு திறக்க வேண்டும். தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை இதற்காக பயன்படுத்துவதுடன் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் நிறைவு செய்யக்கூடிய பாதைகள் குறித்த தகவல்களையும் தேவையான நிதியையும் அறிவிக்க வேண்டும். அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு அந்த நிதியை ஒதுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதேவேளை நாடு முழுவதும் உள்ள கால்நடை பண்ணைகள் குறித்த துல்லியமான தரவுகளை பராமரிக்க வேண்டும். அத்துடன் தற்போதுள்ள சட்டங்கள் அதற்கு போதுமானதாக இல்லாவிட்டால் அந்த சட்டங்களை வகுக்க வேண்டும். மேலும் கால்நடை பண்ணைகள் முறையாக பதிவு செய்யப்படாததால் இழப்பீட்டுத் தொகை வழங்குவதில் சிக்கல்கள் எழுகின்றன எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
அனுராதபுரத்தில் உள்ள ஒரு கால்நடை பண்ணையில் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற பனிரெண்டாயிரம் கிலோ இறைச்சியை பொது சுகாதார ஆய்வாளர்கள் சீல் வைத்துள்ளனர். குறித்த சுற்றி வளைப்பு நேற்று இடம்பெற்றுள்ளது. சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் பேரிடர் மேலாண்மை மையத்தின் இலக்கத்துக்கு பெறப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையின் போது இந்த இறைச்சி இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட கால்நடை பண்ணை பொது சுகாதார ஆய்வாளர்களால் ஆய்வு செய்யப்பட்டு இறைச்சி இருப்பு சீல் வைக்கப்பட்டதாக பொது சுகாதார ஆய்வாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரதீப் பொரவலேச தெரிவித்துள்ளார். அதன்படி இறைச்சியின் மாதிரிகள் எட்டாம் திகதி திங்கட்கிழமை அரசு சுவை ஆய்வாளருக்கு இன்று அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் தடயவியல் அறிக்கையின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.